வணக்கம். நிகழ்ச்சிக்கு செல்லாமல் திடீரென madurai Mattuthavani bus ஸ்டாண்டுக்கு வண்டியை விட்ட amaichar udhayanidhi, மிரண்டு போன அதிகாரிகள், பூரித்து போன மக்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேற்றைய தினம் madurai சென்ற amaichar udhayanidhi அவர்கள் திடீரென madurai Mattuthavani பேருந்து நிலையத்திற்கு சென்று செய்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் ஆட்சி பணிகள், கட்சி பணிகள் என அனைத்தையும் amaichar udhayanidhi அவர்கள்தான் பார்த்துக் கொள்கிறார். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து நேற்றைய தினம் madurai நடைபெற்ற பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் amaichar udhayanidhi அவர்கள் கலந்து கொண்டார். அப்போது நேற்று madurai வந்த amaichar udhayanidhi அவர்களுக்கு மிகவும் உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடி உதயநிதிக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் madurai ஒத்தக்கடையில் நடந்த விழாவில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 2500 கோடி மதிப்பிலான சுழல்நிதி கடன் உதவியை amaichar udhayanidhi அவர்கள் வழங்கினார். மேலும் madurai 11,500 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாவும் வழங்கினார் amaichar udhayanidhi. இதற்கிடையே madurai அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல udhayanidhi அவர்கள் சென்று கொண்டிருந்த போது திடீரென madurai Mattuthavani பேருந்து நிலையத்திற்கு வண்டியை விட்டார். amaichar udhayanidhi அவர்களது இந்த திடீர் விசிட்டை அங்கிருந்த அதிகாரிகளே சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மேலும் திடீரென madurai Mattuthavani பேருந்து நிலையத்திற்கு amaichar udhayanidhi அவர்கள் வந்து இறங்கியவுடன் அங்கிருந்த பொதுமக்கள் அனைவரும் இன்ப அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் madurai Mattuthavani பேருந்து நிலையத்தில் amaichar udhayanidhi அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். பேருந்து நிலையத்தில் உள்ள பயணிகள் அமரும் இடம், காத்திருப்பறை, கழிவறை ஆகிய அனைத்து பகுதிகளுக்கும் சென்று udhayanidhi அவர்கள் ஆய்வு நடத்தினார். அது மட்டுமல்லாது மாட்டுத்தாவணியில் பேருந்துக்காக காத்திருந்த பயணிகளிடமும் amaichar udhayanidhi அவர்கள் கலந்துரையாடினார். அப்போது பேருந்து நிலையத்தில் உள்ள வசதிகள் குறித்து கேட்டறிந்த udhayanidhi அவர்கள் பொதுமக்கள் தெரிவித்த குறைகளையும் கேட்டு அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதாவது மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் சில குறைகள் இருப்பதாக amaichar udhayanidhi அவர்களுக்கு புகார் சென்றதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் நேற்றைய தினம் madurai வந்த amaichar udhayanidhi அவர்கள் திடீரென மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திற்கு வண்டியை விட்டு திடீர் ஆய்வுப் பணியை மேற்கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் mk Stalin அவர்களும் வெளிமாவட்ட பயணத்தின் போது இதுபோன்று திடீர் ஆய்வுப் பணியை மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில்லாத நேரத்தில் amaichar udhayanidhi அவர்களும் திடீர் ஆய்வுப் பணி நடத்தியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முன்னதாக madurai மாவட்டம் மட்டுமின்றி தென் மாவட்ட மக்களின் மருத்துவ தேவைக்கு முக்கிய பங்காற்றி வரும் madurai அரசு ராஜாஜி பொது மருத்துவமனையிலும் amaichar udhayanidhi அவர்கள் திடீர் ஆய்வுப் பணியை மேற்கொண்டார். அப்போது சிகிச்சைக்காக வருகை தந்திருந்த பொதுமக்களிடம் மருத்துவமனையில் உள்ள வசதிகள், சிகிச்சையின் தரம் உள்ளிட்டவை குறித்து கேட்டறிந்தார். amaichar udhayanidhi அவர்களது இந்த திடீர் ஆய்வுப் பணியை பார்த்து அதிகாரிகளே மிரண்டு போயினர். அதே சமயம் amaichar udhayanidhi அவர்களது இந்த செயலை பார்த்து பொதுமக்கள் அனைவரும் நெகிழ்ந்து போயினர். பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள madurai சென்ற amaichar udhayanidhi அவர்கள் பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்தும் madurai மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் மற்றும் madurai ராஜாஜி அரசு மருத்துவமனைகளுக்கு திடீர் விசிட் அடித்து பொதுமக்களின் கோரிக்கை மற்றும் குறைகளை கேட்டறிந்து ஆய்வு மேற்கொண்ட amaichar udhayanidhi அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.